நான் வேலைன்னு வந்துட்டா வேலைக்காரன், ஆட்டோன்னு வந்துட்டா நான் டிரைவரு, சமையலுன்னு வந்துட்டா நான் ஒரு குக்கரு. அப்புறம் என்ன, எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். தேயிலை பறிக்க குடும்பத்துடன் வந்த கவிஜய் ஃபேமிலி. என்ன எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் மிஸ் ஆகிறார், வீடியோ எடுத்துருக்கிறதுனால அவரால் எடுக்க முடியல. இருந்தாலும் நாங்கள் பரவாயில்ல, நாங்கள் குடும்பத்தோட எங்கே பாருங்க, எங்கள் சுஜன் லட்சு பத்தாததுக்கு வந்து வேனில் வந்து எல்லாரையும் கூப்பிட்டோம். அவங்களாம் போனால் இங்கே நம்மளை கட்டி வச்சிருவாங்கன்ட்டு வரல. ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டே 4. நம்ம வந்து டூர் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்ப போகிற நாள். இன்றைக்கி தான் வந்து நம்ம ஏதாவது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு போகலாமே அப்படின்னு நாங்கள் யோசித்தோம். என்ன விஷயம்னா, இது ஃபுல்லாகவே டீ தூள் தோட்டம், அதாவது தேயிலை தோட்டமாக. இதுலேருந்து இலையெல்லாம் பறித்து அதை காய வச்சு நம்மளுக்கு டீ தூளாக வீட்டுக்கு வருது. நான் என்ன யோசிச்சேன்னா, டேரெக்டாக நம்ம எடுத்து காய வச்சு அப்படியே டீ தூளை போட்டால் எப்படி இருக்கும், டீ போட்டு குடிச்சா அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். அதை தான் இன்றைக்கி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். யாருக்கும் தெரியாமல் உள்ளே போக போகிறோம். வழியே இல்லையே. அந்த பக்கமா உங்களுக்கும் தெரியலையா? ஏங்க நாங்கள் வழி தெரியாமல் கூட்டிட்டு வந்துட்டீங்க. ஓகே, இப்போ வந்து அங்கே ஏதோ அருவி போகுதுன்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குதுல? ஓ, அருவியும் இருக்குது, நம்ம அதையும் பார்க்கலாம். இது வந்து எல்லாரும் காலைல வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நாங்களே பார்த்தோம், நம்மளும் இந்த மாதிரி வாக்கிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து இந்த பூ தான், எல்லாமே வந்து பூமியை பார்த்த மாதிரி தான் இருக்குது இந்த பூ. அது என்ன பூனே தெரியல, ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குது,
பிங்க் கலர் இருந்துச்சு, ஒயிட் கலர் கூட.
டெக்கரேட் பண்ண மாதிரி. ஓ my God, நம்ம அருவிக்கிட்ட வந்துட்டோம். வாங்க, சவுண்டு கேட்குது, வேகமாக போகலாம்.
பர்பிள் கலர் பூ பாத்தியா?
பர்பிள் கலரா?
ஆ, இருந்துச்சு.
ஆ ஆமாம் ஆமாம். ஏய், சவுண்டு வேகமாக கேட்குது. அந்த அருவிக்கு அவர் இங்கே சுற்றி சுற்றி எங்கே தான் கூப்பிட்டு வந்தாரோ? ஆ, இது பாருங்க. ஏ, இதுதான் கலர் சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறேன். இப்படி ஒயிட்டாக வந்து அப்புறமா கலர் சேஞ்ச் ஆகுதா இல்லை ஒயிட் கலர்னேவான்னு தெரியல. பாருங்க, அருவி செம்ம அருவி, தண்ணி போகுது.
எங்க?
பா, செம்ம ஃபோர்ஸாக போகுது. ஆனால் அது போகுது பாருங்க, தெரியுதா தண்ணி?
ஆமா.
நம்ம ஏடா கூடமா எங்கேயோ வந்து மாட்டிக்க போகிறோன்னு நினைக்கிறேன். வேனையும் எங்கேயோ வந்து மறந்துருப்போம். ரோடு தெரியும்ல, ஞாபகம் வச்சுங்க ரோடை. இப்போ நம்ம போயிட்டு நம்ம வந்து என்ன நினச்சோன்னா, உள்ளே போனால் வீடுங்கள்லாம் இருக்காது, அப்படியே பறித்து போட்டுக்கலான்னு பார்த்தா வரும் வீடுங்களாக தான் இருக்குது. எல்லாரும் வேறு டிவி ஓடுது, பயமாக இருக்குது போகிறதுக்கே. வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம், கொஞ்சம் பொறுமையாக. ஐயோ, உள்ளே வந்தால் வீடு இருக்கான்னு பார்த்தா இங்கேயும் ஒரு வீடு இருக்கே, அதுவும் அருவி பக்கத்தில் உங்கள் வீடு. சவுண்ட்லாம் பயங்கரமாக கேட்பாங்கல்ல. இப்படியே கிளிக்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டேஞ்சரான விஷயம் என்னென்னா, அட்டைப்பூச்சி நிறைய இருக்கும். அது ரொம்ப நம்மளுக்கு டேஞ்சர். அது வந்து ஏறுறதும் தெரியாது, கடிக்கிறதும் தெரியாது. அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ கிள்ள போகிறது வந்து தப்பான முறையில் எதுவும் நம்ம கிள்ள வேணாம். அவங்க வீட்டில் ஒரு வார்த்தை சொல்லிடலாம், இந்த மாதிரி கொஞ்சம் நாங்கள் வீடியோக்காக கிள்ளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? வாங்க சொல்லிடலாம். ஏங்க அங்கே மாடு கிடையாச்சு, நாய் ஏதாவது இருக்குதா பாருங்க, பயமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயுமே இந்த ரோஸ் செடி இருக்குது. எப்படி தான் இங்கே வளருதுனே தெரியல. நம்ம ஊர்லலாம் ரோஸ் செடி வச்சா அந்த வெயிலுக்கு அதுக்கும் இதுவாகிடும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குல்ல பார்க்கவே. ஆனால் இப்படி செடியோடு இருந்தால் தான் அழகாக இருக்குது பார்க்க, இல்லை? சூப்பராக வள இருக்குது. அதுவும் இந்த கிளைமேட்டு, இந்த இடத்தோட இது போல். மல்லிப்பூ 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 மல்லிப்பூ, ஒயிட் ரோஸ், பிங்க்கு, ஆரஞ்சுன்னு ஏகப்பட்ட கலர் இருக்குது. பார்க்கும்போது இங்கேயே தங்கிடலாமா பேசாமல், கொஞ்சம் இடம் வாங்கி இங்கேயே வீடு கட்டி இங்கேயே தங்கிடலாமான்னு இருக்குது. ஜாலியாக இருக்காங்க. அப்புறம் அருவி பக்கத்தில் வீடு, செம்ம சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கைனா இதுதான். நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, வாங்க போயிட்டு எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க. அந்த பாட்டி வந்து லட்சம் பார்த்தோன்னே கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுத்தாங்க. லட்சுக்கு ஒரே குஷி. இந்த மாதிரி தாத்தா பாட்டியோட பாசம் வந்து கிடைக்கிறதுல ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதே மாதிரி இப்போ நம்ம அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு அவங்க வீட்டு பின்னாடி இருக்க அந்த ஆறை பக்கத்தில் போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். சரியான தண்ணி, பார்க்கவே பயமாக இருக்கு. ரொம்ப பசங்க எப்படி நிற்க லட்சம் இங்க இருக்கு தண்ணி பார்க்க. ஆனால் பட் அவங்க இங்கே தான் துணி துவைக்கிறாங்க போல. தண்ணி இதுலேருந்து எடுத்து தான் இல்லை, தண்ணிக்கு பஞ்சமே இல்லை போல. இங்கே ஓஸ் வேறு போட்டு வச்சுருக்காங்க கரெக்டாக, அதனால அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போல். சரி நம்ம போகலாமா? ரொம்ப டேஞ்சரஸான பிளேஸ் இது, குழந்தைங்கள வச்சுட்டு இங்கே நிற்க முடியாது. வாங்க போயிடலாம், போப்பா. ஆனால் வீட்டு பின்னாடியே ஏலக்காய் செடி, டீ தூள் செடிலாம் பக்கத்தில் பக்கத்துல இருக்கிறதால அப்படியே பிடிங்கி பிடிங்கி டீ போட்டுருவாங்க போல. வா வா போகலாம் வா. வீட்டு பின்னாடி ஆறு, எப்போ பார்த்தாலும் சலசலன்னு ஒரு சத்தம், வேற லெவல் ஃபீல்டில் இருக்கும்ல, ஒரு பயமே இருக்காது. எப்போ பார்த்தாலும் ஒரு யாரோ நம்ம கூட இருக்க மாதிரியே இருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்கும், எந்த நேரத்தில் வெள்ளம் வருமோ, எந்த நேரத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குமோன்ட்டு. ஆனால் இவங்க வந்து இது பக்கத்துலேயே தான் இருக்காங்க, கொஞ்சம் கூட கேப் இல்லை. ஆனால் கொஞ்சம் தைரியமாக இருக்காங்க. நம்ம குழந்தைங்க இதுக்கு அடாப்ட் ஆகிட்டாங்க, நம்ம இங்கேயே இருந்துடலாம் அப்படின்ற அளவுக்கு, அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. சரி, நம்ம வந்து அடுத்து தேயிலை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். சொல்லியாச்சு, நாங்கள் வந்து எதையுமே திருட்டுத்தனமாக பண்ணல, தைரியமாக சொல்லிட்டு தான் பண்ணுறோம். வா போலாப்பா. பா இப்போ வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு தேவையான தேயிலையை நம்ம பறிக்க போகிறோம். நான் வந்து இங்கே டீ தூள் இலை டீ தூள் இலைன்ற அவங்கள அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. இல்லை இந்த செடின்னு சொன்னதும் தேயிலை அப்படி சொல்லுங்க. நாங்கள் இப்போ நம்ம அதை தான் பண்ண போகிறோம். பறிக்கலாமா? லட்சு கொஞ்சம் இங்கே வந்து கவர் இப்படி பிடிச்சிக்கோ லட்சு, கொஞ்சம் பெரிய கவராக இருக்குது. தேயிலையை குடும்பத்தோடு நாங்கள் பறிக்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த அழகு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாருமே இங்கே வந்துட போகிறோம், செட்டில் ஆகிட்டு வேலைக்கு சேர்ந்துட போகிறோம். எங்கே வேலை பார்க்குறீங்க? டீ எஸ்டேட்டில் வேலை பார்க்குறேன். கெத்தாக சொல்லிக்க வேண்டியது தான். நீங்கள் எங்கே இருக்கீங்க? மூணாரில் இருக்கேன். பட் ஆனால் இந்த கிளைமேட் நம்மளுக்கு நல்லாவே சூட் ஆயிடுச்சு இல்லை?
நல்ல இலையா கிள்ளுங்க, நல்ல இலையா கிள்ளுங்க, நல்ல இலையா கிள்ளுங்க.
நல்ல
பூச்சிலாம் இருக்கக்கூடாது. தள்ளி நின்று கிள்ளுங்க, அட்டைப்பூச்சி இருக்கும். தேயிலை பறிக்க குடும்பத்துடன் வந்த கவிஜய் ஃபேமிலி. என்ன எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் மிஸ் ஆகிறார், அவர் வீடியோ எடுத்துருக்கிறதுனால அவரால் எடுக்க முடியல. இருந்தாலும் நாங்கள் பரவாயில்ல, நாங்கள் குடும்பத்தோட எங்கே பாருங்க, எங்கள் சுஜன் லட்சு பத்தாததுக்கு வந்து வேனில் வந்து எல்லாரையும் கூப்பிட்டோம். அவங்களாம் போனால் இங்கே நம்மளை கட்டி வச்சிருவாங்கன்ட்டு வரல. ஐயோ டீ இலைய கிள்ளலான்னு பார்த்தா கிளை கிளையாக வருதே, பயமாக இருக்குது. சுஜன் கேட்குறான், சின்னதெல்லாம் பறிக்கலாம், எல்லாத்தையும் பறிச்சு போட, யாரும் கேட்க போறா? ஏய் ஒன்று பண்ணலாமா, ஒரு கிளைய பிடிங்கன்னு போயிடலாமா, வீட்டில் முளைக்குதா இல்லையான்னு பார்க்கலாமா? நம்ம சொல்லிட்டோம், இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு பயம். பாவம் அவங்க கஷ்டப்பட்டு
அவங்க என்ன நினைச்சாங்க, அவ கை ஃபுல்லா இருக்குன்னு.
அவங்க என்ன நினச்சாங்க, சரி குழந்தைங்க ஏதோ வந்து கையில் ஒரு 2 கிளின்னு போவோம்னு நினச்சாங்க. நம்ம ஒரு அரை கிலோ பேக்கெட் கவர் எடுத்துட்டு வந்துருக்கோம். அரை கிலோ இல்லை, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணால் நல்லா பண்ணிடணும்ல, அதுக்காக தான். ஒன்று சரியாக வரலன்னா இன்னொரு வாட்டி பண்ண தேவையில்லையா? இல்லை வரும். ஏன்னா நாங்கள் போன வாட்டி கொடைக்கானல் போனோம்ல, அங்கேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து பண்ணி பார்த்தோம். நான் பண்ணல, அக்கா பண்ணாங்க, சூப்பராக இருக்குன்னு வேறு சொல்லிட்டாங்க. அதனாலேயே இந்த டீ தூளை பார்த்தோன்னே பண்ணியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். பாருங்களேன் இந்த இயற்கையோட ஒரு இதுவை, ஒரு இலையிலேருந்து காய வச்சு பொடி பண்ணி டீ தூள் போட்டு, ஆ சூப்பரு.
பெருசா, ரொம்ப பெருசு. அம்மா இங்க பாரு.
அதில் வந்து இதுதான் வந்து பூ, தேயிலை பூ. ஓகேவா?
சூப்பரா.
அழகாக இருக்குல்ல? அதே மாதிரி இதில் ஒரு காயும் வருது. ஒருவேளை அந்த காய் தான் டீ தூளோ? தெரியாதனமா இலை கிள்ளிட்டு இருக்குமோ? இல்லை இல்லை, இலை தான்.
அம்மா இலை கூட இருக்கலாம்.
நான் வேலைன்னு வந்துட்டா வேலைக்காரன், ஆட்டோன்னு வந்துட்டா நான் டிரைவரு, சமையலுன்னு வந்துட்டா நான் ஒரு குக்கரு. அப்புறம் என்ன, எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். எனக்கு இது வராது அது வராது செய்ய முடியாது, கற்றுக்கிட்டு செய்கிறவங்க தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் சாதிச்சவங்களா இருக்காங்க. அதனால எல்லாத்தையும் கற்றுக்க வேண்டியது தான் இல்லை?
இந்த எக்ஸ்பிளைன் பண்றியா?
ஆமாம், எக்ஸ்பெரிமெண்ட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு முடியாத எந்த வேலையும் கிடையாதுன்றதுக்காக தான். அப்போ இதை செய்கிறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க பாருங்க. கொஞ்ச நேரம் கிள்றதுக்கே வந்து காலில் ஏதோ பூச்சி கடிக்குது, கையில ஏதோ ஊறுது. ஏங்க ஒரு கால் கிரவுண்ட் இங்கேயே இடம் வாங்கி கொடுத்துட்டு போயிடுங்களா, நான் இங்கேயே செட்டில் ஆயிடுறேன். இதே தேயிலை தோட்டத்தில் வேலைக்கு சேர்ந்து நான் இங்கேயே பொழைச்சிக்கிறேங்கன்றேன். அங்கே வந்தால் தெரிஞ்சவன் தெரியாதவன் சொந்தக்காரன் அவன் இவன் ஏதாவது நம்மளை பற்றி பேசி பொறாமப்பட்டு கஷ்டப்படுத்தி நம்மளை வந்து இதை நீ பண்ணாத, அதை நான் பண்ணாத, நான் பண்ணுறதை நீ ஏன் பண்ணுற, இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, எல்லா குறையும் நம்ம தள்ள கொட்டி நிம்மதியாகவே இருக்க விட மாட்றாங்க. அதுக்கு பதிலாக இப்படியே யாரும் முன்ன பின்ன தெரியாதவங்க கூட பேசிக்கிட்டு, முன்ன பின்ன தெரியாதவங்க கூட உதவி பண்ணுவான்.
அவன் உதவி பாரு, லட்சு பத்தல இப்போ.
ஆமாம், அந்த பாட்டி யாருன்னே தெரியல. தெரிஞ்சவங்க கூட அந்த மாதிரி ஒரு அன்போடு முத்தம் கொடுப்பாங்களான்னு தெரியல. ஆனால் அவங்க முத்தம் கொடுக்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ச்சே, இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு பாட்டி தாத்தா இல்லையே அப்படின்னு ரொம்பவே ஏக்கமாக இருக்குது. இதுதான் வந்து டீ தூள் காய். டீ தூள் செடியில் வர காய் இதுதான். ஆனால் இதுக்கும் ஏதாவது இதுவும் எதுக்காவது யூஸ் ஆகும். ஆனால் எதுக்கு யூஸ் ஆகும் எனக்கு சரியாக சொல்ல தெரியல, எனக்கு தெரியல. பட் அதை நம்ம அங்கேயே வச்சுருவோம். திருப்பி ஒட்டினாலும் ஒட்டிக்கோல்ல, அது விழுந்து வேறு இடத்துல முளைக்கலாம். ஆனால் ஒன்றுங்க, நிம்மதியான வாழ்க்கைன்றது இதுதான் இல்லை. யாரும் வேணாம், நம்ம பேசினா பேசுகிறாங்களா அது மட்டும் தான் வேணும்.
அக்கா பவர் பாட்டு.
வேற லெவலில் கண்ணை கசக்கும் சூரியனுன்ற மாதிரி சூரியன் என் மேலே படும்போது ஃபைனலாக வந்து நம்ம நிறைய வந்து இலைங்கெல்லாம் கிள்ளியாச்சு. அது வந்து கொஞ்சோன்னு சொன்னோம், ஆனால் நம்ம கை சும்மா இல்லை, கண்ணும் சும்மா இல்லை. மனுஷங்களோட வாழ்க்கையே இதுதானே. ஏதாவது ஒன்று பார்த்தா அது மேலே ஆசைப்பட்டுட்டு போதும்னு சொல்கிற வார்த்தையே வராது. என்றைக்கு நம்ம போதும்னு சொல்கிறோமோ அன்றைக்கி வாழ்க்கை நிம்மதியாகவும் இருக்கும். எனக்கு போதுங்க, எனக்கு இது போதும். நம்ம ஏன் ரொம்ப எடுத்துட்டு
போதும் போதும் சொல்லி பசங்க.
இல்லைங்க, இவ்வளோ நேரம் பறிச்சது இருந்தால் இலையே இல்லாத மாதிரி இருந்தது. நான் எப்போ கிளம்புறேன்னு சொல்கிறேனோ அப்போ தாங்க நிறைய இருக்குது. அதனால போதும்.
இப்போ வந்து ஆனால் எக்ஸ்பெரிமெண்ட் பார்க்க போகிறோம். இது எப்போ பார்க்க போகிறோம்?
ஆமாம், கண்டிப்பாக பண்ணி பார்ப்போம். இது வந்து நான் சென்னைக்கு போன உடனே பண்ணிவிடுவேன். ஓகேவா?
என்ன பண்ணுவேன்?
நான் வந்து இதை வெயிலில் காய வச்சு இந்த இலையை பிளாக் ஆக்கி பொடி பண்ணி நான் டீ தூள் கொதிக்க வைக்க போகிறேன். அப்படி நம்ம அப்போ கொதிக்க வைக்கலனாலுமே நம்ம வந்து கொஞ்சம் இப்போ அப்படியே இலையோட காய வச்சு அப்படியே போட போகிறோம்.
அம்மா நீ இதோ அம்மா அம்மா டார்க் கலரா இருக்கே அந்த செடி மட்டும் தான் போயிட்டு.
ஐயோ மறைங்க. ஓகே, நாங்கள் போக போகிறோம். ஆமாம், சூப்பர்ப்பா, சூப்பராக கரெக்டாக சொல்கிறான் சுஜன். லைட்டாலாம் வேணாம், டார்க்காக இருக்கிறதா பாருங்க அப்படின்னு சொல்கிறான். போகலாமாப்பா? பா, நான் போனாலும் மனசு வர மாட்டேங்குதே குழந்தைங்களுக்கு. போதும்பா, போகலாம்பா.
இரும்பா கொஞ்சம் தானே.
பாப்பா வேணாம் வேணாம், போதும், அது போதும். சும்மா டீ போட்டு காட்டுதானே, அதுவே அதிகம்பா. எதுக்குப்பா, வாப்பா போகலாம்.
அம்மா நான்
எப்பா இங்கே வேலைக்கு சேர்த்து விட்ருவா உங்களை. வா வா வா, வேணாம் வேணாம், பூச்சி இருக்கும், வந்துரு வந்துரு போயிடலாம். வேணாம் வேணாம், போதும் டி, வாடி தாங்க. ஓகே, நம்ம வந்து ஒரு வேந்தம்மா ஒரு வேலையாக வந்து முடிச்சாச்சு நம்மளோட எக்ஸ்பிரிமெண்ட்டை. ஓகேவா? இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு அப்படியே நேராக ஜொயிங்கன்னு நம்ம வேனில் போக போகிறோம். போகிற இடத்துல சின்ன சின்ன வேலைகள், அதாவது சின்ன சின்ன இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம ஊருக்கு கிளம்பி போக போகிறோம். வீடு வாசல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கு, அதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆஃபீஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம வேலையை போய் பார்க்கணும்.
என்ன பிச்சுனுக்குற?
அப்படி அப்படியே கண்டினியூ பண்ண போகிறோம். ஓகேவா? வாங்க. எல்லா இடத்துலையும் இறங்குறது ஈஸியாக இருக்குது, ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி ஏற போகிறேன்னு தெரியல.
ஆ
மாடலாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு கவர் எடுத்துக்கின்னு என் டீ தூள் பிரச்சனை வருது. கொடுமா, எதுக்குமா உனக்கு?
இல்ல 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 எடுத்துட்டு வரேன்.
ஓகே, நம்ம வந்து இப்போது இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகேவா? பாய்.
கவர் காலியா இருந்துச்சு, ஃபுல் ஆயிடுச்சு. பாய் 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 பாய்.
அதை இப்போ சொல்லணும் மாதிரி பார்க்குறவங்க நிறைய நினைப்பாங்க.